Hi friends, welcome to sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு பழனிக்கு அருகாமையில் ஒரு சின்ன அழகான கிராமத்துல இருந்து சுபாஷினி அப்படின்றவங்க தான் சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு திகிலான சம்பவங்க. இவங்க ஃபர்ஸ்ட் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு நர்சிங் போய் சேர்ந்த பிறகு அந்த ஹாஸ்பிட்டலில் இவங்களுக்கு நடந்த சம்பவத்தை பற்றி தான் நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் போல இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம். சுபாஷினிக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் பழனிக்கு அருகாமையில் ஒரு சின்ன அழகான கிராமத்துல நடந்த சம்பவம் தாங்க. இந்த சம்பவத்துல சுபாஷினி அப்படின்றவங்க காலேஜெல்லாம் முடிச்சுட்டு நர்சிங் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டு அதன் பிறகுதான் வேலைக்கு போய் சேர்றாங்க. அப்படி அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல, திண்டுக்கல்ல பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, அங்க போய் சேர்ந்த பிறகு ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இவங்களுக்கு நார்மலா போயிட்டு இருக்கு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் இவங்களோட வாழ்க்கையில திகிலான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுபாஷினி அப்படின்றவங்க ஒரு வாரமும் பகல் டியூட்டில இருந்திருக்காங்க. ஓரளவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க. ரெண்டாவது வாரம் நைட் டியூட்டி போட்டிருக்காங்க. அப்பவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்க. இந்த சுபாஷினி அப்படின்றவங்களுக்கு இந்த பிரசவ வார்டில் தாங்க ஒர்க் இருந்திருக்கு. அதே போல இந்த பிரசவ வார்ட்லயே அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குமே இருந்திருக்கு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இவங்களோடய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த வார்டுக்குள்ள வந்துட்டு பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு அப்படியே ஒரு சேர் போட்டு வெளியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க இந்த மூணு பேரும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 8:30 9 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. வேற யாரையாவது இங்கே இன்சார்ஜா விட்டுட்டு நம்ம போய் சாப்பிட்டு வரலாம், கேன்டீன்ல போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூணு பேரும் கிளம்பி போறாங்க. சுபாஷினி மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட் இன்சார்ஜுக்காக அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போயிருக்காங்க. அப்படியே இவங்க மூணு பேருமே கேன்டீன்ல போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மேலே வராங்க. மேலே வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே இவங்க மூணு பேரும் வந்துட்டு இருக்கும்போது இந்த சுபாஷினி மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன், நீங்க ரெண்டு பேரும் வார்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவ இங்கே தானே ரெஸ்ட் ரூம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்ல விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேருமே அந்த வார்டு இன்சார்ஜ் வந்து மாற்றி விட்டுட்டு அந்த மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இந்த சுபாஷினி அப்படின்றவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர வழியில எதையோ பார்த்து பயந்தவங்க மாதிரி முகத்தெல்லாம் கொஞ்சம் பதட்டத்தோடையும் படபடப்போடையும் கை காலெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி நடுக்கறலோடய வந்துட்டு இருக்காங்க. அப்போ இங்க வெளியே பிரசவ வார்டுக்கு வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா மற்ற ரெண்டு ஃப்ரெண்டு, அவங்க வந்துட்டு என்னாச்சு சுபா, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சுபா அப்படின்றவங்க எதுவுமே சொல்லலைங்க. அப்படியே எந்த கேள்வி கேட்டாலுமே பதிலே சொல்லாம அந்த சேர் மேல வந்து உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த பிறகும் இவங்க வந்து ரொம்ப நேரம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சுன்னு கேட்டுட்டே இருக்காங்க. அது எதுவுமே இந்த சுபாஷினியோட காதுல விழவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அதன் பிறகு இந்த சுபாஷினி சரி ஏதோ அவளுக்கு தூக்க கலக்கமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுப்படுத்தாம மத்த 2 ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே அந்த பிரசவ வார்டை வந்து இன்சார்ஜா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில இவங்களுக்கு டியூட்டி டைம் முடியுதுங்க. அந்த டைம்ல தான் இந்த சுபாஷினி வந்துட்டு நல்லா உலுக்கி உலுக்கிட்டு, சுபா வீட்டுக்கு போலாம் கிளம்பு, சைன் போட்டுட்டு வா போலாம் போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பவும் கொஞ்ச நேரம் அப்படியே எந்த ஒரு பதிலும் சொல்லாத சுபா அந்த நேரத்துல இந்த சுபா அப்படின்றவங்க டக்குன்னு தூக்கத்துல இருந்து எழுந்தவங்களாட்டம், என்னாச்சு இவ்வளவு நேரம் நான் எங்க போயிருந்தேன், விடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அடி பாவி, இவ்வளவு நேரம் நீ என்ன கனவா கண்டுட்டு இருந்த, இந்த டைமே முடிஞ்சிருச்சு, நம்மளோட டியூட்டி டைம் முடிஞ்சிருச்சு, சைன் போட்டுட்டு வா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நேரமும் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியலைங்க. கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. நீ சைன் போட்டுட்டு வா நம்ம கிளம்பலாம், போற வழியில எல்லாமே சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே அவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு போறாங்க. சுபாவும் சைன் போட்டுட்டு கிளம்புறாங்க. இப்படியே அவங்க அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போற வரைக்குமே இந்த சுபா அப்படின்றவங்க ஒரு மாதிரியாவே இருந்திருக்காங்க. கடைசி அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போற டைம்ல அந்த கேட் பக்கமா வந்த பிறகு இவங்களோட பிரசவ வார்டை திரும்பி பார்த்திருக்காங்க இந்த சுபாஷினி அப்படின்றவங்க. அப்படியே திரும்பி பார்த்ததுமே இந்த சுபாவோட முகம் மாறுறத இந்த 2 ஃப்ரெண்ட்ஸும் கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. என்ன தாண்டி ஆச்சு, அங்க என்னத்தை தான் பார்த்த அப்படின்னு அவங்களும் அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அவங்க கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனா இந்த சுபா அப்படின்றவங்க நல்லாவே அந்த இடத்த பார்த்து பயந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலோட கேட்டை தாண்டி வெளியே போய் அந்த பஸ் எல்லாம் ஏறி பஸ்ல உட்கார்ந்த பிறகு இந்த சுபாஷினி அப்படின்றவங்கள்ட்ட என்ன தாண்டி ஆச்சு, என்னத்தை தான் பார்த்து இந்த அளவுக்கு பயப்படுற, நைட்ல இருந்து நீ சரியே இல்லை, என்னமோ மாதிரியாவே இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்போ இந்த சுபா அப்படின்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு இந்த பிரசவ வார்டு நோக்கி வந்துட்டு இருக்கும்போது இடையில ஒரு வார்டு ஒண்ணு இருந்திருக்குங்க. அதுல பயங்கரமா அடிபட்டு ரொம்பவே ரத்த காயத்தோட ஒரு பேஷண்ட் அப்பதான் உள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த பேஷண்ட்டை நல்லாவே உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. உள்ள போயிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது இந்த டாக்டர் வந்துட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சுபா அப்படின்றவங்களுக்கு அவர் உயிரோட இருக்க மாதிரி கண்ணெல்லாம் முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்க மாதிரி தோணிருக்கு. நமக்கு தான் இப்படி தோணுதான்னு நல்லாவே மறுபடியும் அந்த கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு பார்த்துருக்காங்க. அப்பவும் அந்த பேஷண்ட்டை வந்து இறந்து போயிட்டாரு. ஆனா அவரோட கண்ணு மட்டும் நல்லா முழிச்சு முழிச்சு பார்த்திருக்க மாதிரி இந்த சுபாவுக்கு தோணிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்துட்டு தான் அவங்க ஒரு மாதிரி பேய் அடைஞ்ச மாதிரி வந்திருக்காங்க. அப்படியே வந்திருக்காங்க இந்த சுபா அப்படின்றவங்க அந்த வார்டுக்கு, பிரசவ வார்டுக்கு. அப்படி வந்தவங்க தாங்க அவங்களோட சுயநினைவே இல்லாம இருந்திருக்காங்க. கடைசியா அந்த கேட்டு பக்கத்துல வந்து நின்னாங்க பாத்தீங்களா, அப்பவும் எதை பார்த்து பயந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபுல்லா முகமெல்லாம் அடிபட்டு ரத்தம் ஒழுகிட்டே இருக்க மாதிரி ஒரு பையனோட உருவத்தை தான் பார்த்திருந்திருக்காங்க. அந்த பையன் யாருன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் நைட்டு இந்த சுபா இறந்து போயிட்டதா அவங்க பார்த்தாங்க பாத்தீங்களா, அந்த கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்தாங்க பாத்தீங்களா, அதே உருவம் தாங்க அங்க நின்னுட்டு இருக்கு. ஆனா இதுல ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனோட பாடியை வந்துட்டு அன்னைக்கு நைட்டே அவங்களோட சொந்தக்காரங்க எல்லாமே சேர்ந்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
எப்படிடா மறுபடியும் இங்க வந்து நிக்க முடியும், இறந்து போன ஒரு ஆள் எப்படி இங்க வந்து நிக்க முடியும் அப்படின்னு சொல்லிதான் இந்த சுபா அப்படின்றவங்க நின்னு கொஞ்ச நேரம் நல்லாவே உத்து உத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் இவங்களுக்கு அது ஒரு பேய் அப்படின்றதே தெரிஞ்சிருக்கு. இதுதான் நடந்துச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த ஆன்மாவை நான் நல்லாவே பார்த்தேன் அப்படின்னு பஸ்ல போற வழியில இந்த சுபா அப்படின்றவங்க மத்த 2 ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே இவங்களோட கிராமத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்கங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேற கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து பஸ்ஸோட அப்படியே போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி வீட்டை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வர்ற வழியிலயும் இந்த சுபா அப்படின்றவங்கள யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. யாராடா இருக்கும் அப்படின்னு இவங்களும் திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் இவங்க அவங்களோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த சுபா அப்படின்றவங்களோட கையை யாரோ பிடிக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. நம்மளோட கையை யாரோ பிடிக்கிறாங்களே அப்படின்னு டக்குன்னு அப்படியே இந்த கை பிடிச்ச பக்கம் திரும்பி பாக்குறாங்க. அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனா கை மட்டும் நல்லா இறுக்க பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தோணிருக்கு. என்னடா இது அப்படின்னு கையை கொஞ்சம் மேல தூக்கலான்னு தூக்கும் போது அப்போதான் நல்லாவே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. முன்னாடி நாள் அந்த இறந்து போன பையனோட ஆன்மா இவங்க கூடவே வந்திருக்கு. அந்த பையனோட ஆன்மா தான் இந்த சுபா அப்படின்றவங்களோட கையை பிடிச்சிருக்கு. நடு ரோட்லயேங்க பகல் டைம்ல எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இந்த சுபா நல்லாவே நடந்துட்டு வந்துட்டு இருந்தவங்க திடீர்னு அலறி அடிச்சுட்டு வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அங்க சுத்தி இருந்தவங்க எல்லாருமே என்னடா இந்த பொண்ணு நல்லாவே வந்துட்டு இருக்கு, சடனா இப்படி திடீர்னு அலறி அடிச்சுட்டு ஓடுதே, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாருமே ஒரு மாதிரி வித்தியாசமா பாத்துட்டு இருக்காங்க அந்த சுபா அப்படின்றவங்க. ஆனா யார் பாக்குறதையும் பொருட்படுத்தாம வேகமா அவங்களோட வீட்டை நோக்கி கத்திக்கிட்டே ஓடிருக்காங்க. வீட்டுக்குள்ள உடனே அந்த வெளியே செப்பலெல்லாம் கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ள ஓடி போய் கதவை சாத்திக்கிறாங்க. இந்த சுபா அப்படின்றவங்க அப்படியே அந்த கதவு ஓரத்துலயே, அந்த கதவு நல்லா லாக் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த கதவு பக்கத்துலயே உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அவங்க வீட்டுல அவங்க அம்மா, தங்கச்சி, அவங்க அப்பா எல்லாருமே இருக்காங்க. அப்போ இந்த சுபா வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி நைட்ல நடந்துச்சு, எனக்கு ஏதோ ஒரு பயமா இருக்க மாதிரி இருக்கு, மனசே சரியில்லை, அப்படியே ரொம்ப பயமா பதட்டமாவே இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கிட்டே கத்தி அழுதுகிட்டே சொல்றாங்கங்க. அப்போ அவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் ஒண்ணும் புதுசு இல்லம்மா, இப்பதானே நீ வந்து நைட் டியூட்டில ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போயிருக்க, அதனால உனக்கு அந்த மாதிரி இருக்கும், வேறெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பொதுவாவே பேய்கள் அமானுஷம் அப்படின்னாவே நம்ம பயந்தோம் அப்படின்னாதான் அது வந்து நம்மள புடிச்சுக்கும். ஆனா அதை பார்த்து நம்ம பயப்படல, அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே கடந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த ஆன்மாவா இருந்தாலும் சரி பேயா இருந்தாலும் சரி நம்மள எதுவுமே பண்ணாது அப்படின்னா அவங்க அப்பா அந்த சுபாஷினி அப்படின்றவங்களுக்கு சொல்லி அப்படியே ஆறுதல் படுத்திருக்காங்க. ஆறுதல் படுத்தினாலுமே இந்த சுபாவுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கிறதுனால அன்னைக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா பக்கத்திலேயே உள்ள ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு கோவிலுக்கு போயிட்டு வராங்கங்க. போயிட்டு வந்த பிறகும் இந்த சுபாஷினி அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதி ஆயிடுச்சு. அவங்க அப்பா அம்மா கிட்டயும் சரி ஓகே இப்ப நான் நார்மல் ஆயிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு நீ டியூட்டிக்கு போறியா அப்படின்னு அவங்க அப்பா டவுட்டாவே கேக்குறாங்க. நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சுபா அப்படியே நைட் டியூட்டிக்கு கிளம்புறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு பக்கமா போயிட்டு அந்த ஸ்டாப்ல இறங்குறாங்கங்க. இறங்கி கொஞ்சம் தூரம் அவங்க வந்து நடந்து தான் போகணும். அப்போதான் இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்றாங்க, நீங்க யாருமே வரலையா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முன்னாடி பஸ்ஸுக்கே வந்துட்டோம், நாங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம், நீ நடந்து வா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பொண்ணு மட்டும் நடந்து அந்த ரோட்ல போயிட்டு இருக்காங்கங்க. எல்லாருமே டிராஃபிக்லாம் நிறைய அந்தாண்ட இந்தாண்ட வண்டிங்களா போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இந்த சுபாஷினி அப்படின்றவங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வுல நம்ம கூட ஏதோ ஒரு பேயோ இல்ல அமானுஷமோ இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பயத்தோட ஒரு பதட்டத்தோட ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கு மனசுக்குள்ள. மறுபடியும் இது நடந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த பயம் வந்துச்சோ, இல்ல அவங்க பின்னாடியே வருதுன்னு சொல்லி அந்த பயம் அவங்களுக்கு வந்துச்சான்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு மாதிரி பதட்டத்தோடயே அப்படியே மெதுவா ஹாஸ்பிட்டல் நோக்கி பக்கமா வந்துட்டாங்க. கொஞ்ச தூரத்துல கேட்டு, அந்த கேட்டுக்குள்ள நுழையும் போது டக்குன்னு இந்த சுபா அப்படின்றவங்க முன்னாடி சடனா ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு. யாருன்னு நல்லா பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி நாள் இறந்து போனார்ல ஒரு பையன், அதே பையனோட உருவம் சேம் அதே மாதிரி அடிபட்ட மாதிரி ரத்தமெல்லாம் ஒழுகுன மாதிரி இந்த பொண்ணு அப்படியே வழி மறிச்சு நிக்கிற மாதிரி இந்த சுபா அப்படின்றவங்களுக்கு நல்லாவே கண்ணுக்கு நேராவே தெரிஞ்சிருக்குங்க. அப்போ பார்த்ததுமே இந்த சுபாவுக்கு நல்லாவே பயம் பதட்டம் வந்துருச்சு. நல்லாவே பயந்துட்டாங்க. வேக வேகமா அந்த அப்படியே ஹாஸ்பிட்டல்ல நோக்கி ஓடிட்டு அந்த கேட்டுக்குள்ள உள்ள போறாங்கங்க. அப்படி கேட்டுக்குள்ள ஓடி போய் கொஞ்சம் தூரம் நல்லாவே உள்ள போயிட்டாங்க. அதன் பிறகு திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பையனோட உருவம், அந்த ஆன்மாவானது அந்த கேட்டு பக்கத்துலயே தான் நின்றுட்டு இருக்கு. எதுக்காகடா நம்மள இந்த ஆன்மா பின் தொடர்ந்து வருது, என்னதான் நம்ம கிட்ட சொல்ல வருதுன்னு இவங்களுக்கும் ஒண்ணும் புரியல. ஆனா இருந்தாலும் பேயை பார்த்த அதிர்ச்சியில அப்படியே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போறாங்க. போன பிறகும் இன்னைக்கும் நான் இந்த பையனோட உருவத்தை பார்த்தேன், அந்த ஆன்மாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மெதுவா எட்டி பாக்குறாங்க. எங்க பார்த்த, இன்னும் இருக்கா, நல்லா பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே இந்த சுபா ஒரு இடத்த கை காட்டுறாங்கங்க. அங்க பாரு, அந்த கேட்டுக்கிட்ட தான் நின்னுட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எட்டி பாக்குறாங்க. அப்படியே சேம் இவங்களுக்கும் அந்த உருவம் தெரிஞ்சிருக்கு. அவங்க 3 பேரும் அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லே அப்படியே அலற அளவுக்கு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபுல்லா அப்படியே அந்த வார்டுல இருந்த எல்லா நர்ஸுங்களும் சேர்ந்து ஓடி வர ஆரம்பிச்சுட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு, என்னாச்சு, எதுக்காக இந்த மாதிரி கத்துனீங்க அப்படின்னு அப்படியே எல்லாருமே சுத்தி நின்று கேட்கும் போது இவங்களுக்கு வந்து அங்க நிக்கிற அந்த ஆன்மாவை சொன்னா இவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அப்படின்னு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி மட்டும் அவங்க அப்படியே சமாளிச்சு எல்லாருமே அனுப்பி வச்சிடுறாங்கங்க. அப்படியே இவங்க 3 பேரும் அந்த உருவத்தை நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கேட்டு பக்கத்துல இருந்து அப்படியே சடனா காத்துல மறைஞ்ச மாதிரி டக்குன்னு மறைஞ்சிருச்சு. அதன் பிறகு இவங்க 3 பேத்துக்குமே கை கால் நடுக்கம் நிக்கவே இல்லைங்க. எப்படா விடியும், நம்ம எப்படா டியூட்டி டைம் முடியும் அப்படின்னு. ஆனா இந்த சுபாஷினி அப்படின்றவங்க மட்டும் என்ன பண்றாங்கன்னா, முன்னாடியே டாக்டர்கிட்ட போயிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நான் இன்னைக்கு சீக்கிரமா வேலையை விட்டு போறேன் அப்படின்னு அப்படியே அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்புறாங்கங்க. டைம் பாத்தீங்கன்னா ஒரு 10 மணி 10:30 மணி. அந்த நேரத்துல இவங்களோட ஊருக்கு கடைசி பஸ். அந்த பஸ்ஸை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு பக்கத்துலயே போய் இறங்கிக்கலாம். அந்த பஸ்ஸுக்கு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு ஓடி போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அதன் பிறகு இவங்களோட ஊருக்கு இன்னொரு பஸ் ஏறி போகணும். அப்படி இன்னொரு பஸ் ஏறி அவங்க போயிட்டு இருக்கும்போது இவங்களோட பக்கத்திலேயே யாரோ உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பார்த்துருக்காங்க. இவங்க ஒரு சீட்ல 2 பேர் உட்கார மாதிரியான சீட்ல பஸ்ல உட்கார்ந்துட்டு அவங்களோட ஊரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படியே சேம் இந்த ரெண்டாவது சீட்டுக்கு நேராவே 3 பேர் உட்கார மாதிரி இருக்கும்ல, அந்த சீட்ல யாரோ இவங்கள நல்லா உத்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தோணிருக்கு. என்னடா நம்மளவே பார்த்துட்டு இருக்காங்களே, ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சடனா திரும்பி பாக்குறாங்க. இந்த சுபாஷினி அப்படின்றவங்க அப்படியே திகில் அடைஞ்சு போயிட்டாங்கங்க. அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது சேம் அதே ஒரு பேய் தான். இந்த பேய் நம்மளுக்கு எதுக்குதான் இந்த மாதிரி தொல்லை பண்ணுது, ரொம்ப டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு அப்படியே இவங்க மனசுக்குள்ளேயே அவங்களோட குலதெய்வத்தை வேண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பாடல்களையும், இந்த சாமி பாட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பாடிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்பவும் இந்த ஆன்மா வந்து அங்கேயே தான் இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் இவங்க அப்படியே நல்லா கண்ணை இறுக்கி மூடிட்டு அப்படியே இவங்களோட குலதெய்வத்தோட பேரை ஸ்லோகன் மாதிரி விடாம சொல்லிட்டே இருந்து அப்படியே மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த ஆன்மா இல்லை. அப்பாடா போயிடுச்சு, நம்மளோட குலதெய்வத்தோட பேர் சொன்னதுமே போயிடுச்சு அப்படின்னு இவங்க அவங்களோட ஊர் ஸ்டாப் வந்துருச்சுங்க. ஸ்டாப்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். அப்போ ஸ்டாப்ல இருந்து இறங்கி இவங்க செல்லுல பாட்டு கேட்டுட்டே மறுபடியும் அவங்க வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டு பக்கத்துல நெருங்கி வந்துட்டாங்க. இவங்க அப்படியே தலையை கீழே குனிஞ்சபடி பாட்டு கேட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ வீட்டு பக்கத்துல வந்தாச்சு, இன்னும் ஒரு 2 வீடு தள்ளி அவங்களோட வீடு. அப்படியே நிமிர்ந்து பாக்குறாங்க. அப்படி பார்த்த இந்த சுபாஷினி அப்படியே அலறி அடிச்சுட்டு அப்படியே ஓட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு பேச்சு மூச்சு வராத அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே பயமாயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அப்படியே அவங்களோட திண்ணை மேல ஒரு கருப்பான ஒரு உருவம் அப்படியே புகை மாதிரி தான் இருக்கு. ஆனா அது ஒரு ஆணோட உருவம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்படியே இவங்க வீடு வந்து ஒரு 2 வீடு தள்ளி தானே இருக்கு. ஆனா இவங்க பின்னோக்கி மறுபடியும் அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமே ஓடிட்டாங்கங்க. அங்க யாராவது நமக்கு ஹெல்ப்புக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் தூரம் அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கமா ஓடி போய் மறுபடியும் திரும்பி பாக்குறாங்க. அவங்க வீட்டுல அந்த மாதிரி அந்த திண்ணையில உட்கார்ந்துட்டு இருந்த அந்த உருவம் எதுவுமே கிடையாது. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க அப்படியே அவங்களோட குலதெய்வத்தோட பேரெல்லாம் சொல்லிக்கிட்டே இந்த சாமி பாட்டுங்களெல்லாம் பாடிக்கிட்டே வீடை நோக்கி வராங்க. வீட்டுக்குள்ள போறாங்க. போன பிறகு இந்த பிரியாவோட அப்பா அம்மா எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. இவங்க கதவை தட்டிட்டு இருக்காங்க, யாருடா கதவை தட்டுறாங்க அப்படின்னு. அப்படியே இந்த சுபாவோட அப்பா எழுந்து வந்து கதவை திறந்து பாக்குறாங்கங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது இவங்க அப்பாவும் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாரு. என்னம்மா இந்நேரத்துல வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சுபாவை அப்படியே வீட்டுக்குள்ள கூப்பிட்டுட்டு மறுபடியும் கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு இந்த சுபா கிட்ட என்னாச்சுமா, ஏன் இந்நேரத்துக்கு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும்போது இந்த சுபா வந்துட்டு ஓன்னு அழுதுகிட்டே ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த பேய் என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்குப்பா, அந்த பையனோட ஆன்மா என்ன என் கண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டே இருக்கு, இப்போ கூட நம்மளோட வீட்டு திண்ணையில உட்கார்ந்திருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. பிளஸ் இந்த ஹாஸ்பிட்டல் நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த விஷயமும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. சொன்ன பிறகு இவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட குலதெய்வமான சுடலை மாடன் சாமி இருக்காங்கல்ல, அந்த சாமி திருநீரு வீட்டுல வச்சிருந்திருக்காங்க.
அதை எடுத்து வச்சு விட்டுட்டு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லப்பா, நம்ம குலதெய்வத்தோட பேர் அடிக்கடி நீ சொல்லிட்டே இருந்தீன்னா அந்த மர்மமான உருவமா இருக்கட்டும் பேயா இருக்கட்டும் எல்லாமே விலகி போயிரும் அப்படின்னு தைரியம் சொல்லி அப்படியே படுக்க வச்சிருக்காங்க இந்த சுபாஷினி அப்படின்றவங்கள. அதன் பிறகு எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்காங்கங்க. இந்த சுபாஷினியோட அப்பாவுக்கு சரியா தூக்கமே வரல. என்னடா பொண்ணு 2 நாளா இந்த மாதிரியே சொல்லிட்டே இருக்காளே அப்படின்னு. அப்போ அரை தூக்கத்துல படுத்துட்டு இருந்தவர் யாரோ வீட்டுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடமாடுற மாதிரியான அந்த ஃபீல் இவருக்கும் வந்திருக்கு. அப்போ மெதுவா கண்ணை திறந்து பார்த்திருக்காருங்க அந்த 0 வாட்ஸ் பல்ப் வெளிச்சத்துல. அப்படி பார்க்கும்போது ஒரு மர்மமான கருப்பான ஒரு ஆணோட உருவம், நல்லா அதை ஒரு ஆண் அப்படின்றது தெரியுது. அப்படியே இந்த சுபாஷினி படுத்திருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே இந்த சுபாஷினியை முறைச்சு பாக்குற மாதிரி அந்த இடத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கு. இத பார்த்தா அவங்க அப்பா அப்படியே சடனா இவருக்கே கை கால் நடுக்கம் எடுத்துருச்சுங்க. என்னடா பொண்ணு சொன்ன அதே உருவம் இப்போ அவ பக்கத்துலயே உட்கார்ந்துட்டு இருக்கே அப்படின்னு அப்படியே டக்குன்னு ஓடி போய் அவங்களோட ஹால் லைட்டை போட்டு பாக்குறாங்க. அப்படி லைட்டை போட்டதுமே அந்த உருவமானது சர்ருன்னு அப்படியே செவுத்துக்குள்ள, அந்த செவுத்து உடைச்சிட்டு போனா எப்படி இருக்கும், அப்படி செவுத்துக்குள்ளேயே போற மாதிரி இவங்க அப்பா பார்த்திருக்காரு. பார்த்ததுமே இந்த லைட் எல்லாம் போட்டுட்டாங்க இல்லையா, அந்த லைட் வெளிச்சத்துக்கு எல்லாருமே எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா அப்படின்னு அந்த சுபாஷினியும் அவங்களோட தங்கச்சி 2 பேரும் கேக்குறாங்க. அவங்க மனைவி எழுந்து உட்கார்ந்துட்டாங்க. அப்படியே 3 பேரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த சுபாவோட அப்பா எதுவுமே சொல்லலைங்க. ஒண்ணுமில்ல, எனக்கு தண்ணி தாகமா இருந்துச்சு அதனால லைட் போட்டா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அவங்க 3 பேருமே படுக்க சொல்லிட்டு அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மறுபடியும் ஹாலில் வந்து படுக்கிறார். லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே படுத்து தூங்குனவருக்கு இவருக்கு மட்டும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு யோசனை போயிட்டே இருக்குங்க. நம்மளும் நல்லாவே பார்த்துட்டோம், இது வந்து அந்த ஆன்மா தான் அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் காலையில நம்மளோட கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு மட்டும் இவங்களோட கோவிலுக்கு எல்லாருமே கிளம்புறாங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சுடலை மாடன் தாங்க இவங்களோட குலதெய்வம். அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு இந்த சுபா அப்படின்றவங்களுக்கு எதை பார்த்தும் நீ பயப்படக்கூடாதுமா, எதுவா இருந்தாலும் தைரியமா இருக்கணும், அது வந்து நீ ரொம்ப பயந்த அப்படின்னாதான் உன்னை வந்து பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்பா இதை மறுபடியும் சொல்றாரு அப்படின்னு இந்த சுபா அப்படின்றவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு 2-3 நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ல எதுவும் போகாம, டியூட்டிக்கு எதுவும் போகாம அப்படியே இந்த சுபாவை வந்து வீட்லயே வச்சிருந்திருக்காங்கங்க. அப்படியே ஒரு 4 நாள் 5 நாள் இந்த சுபா வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டிக்கு போகலைங்க. அதன் பிறகு இந்த சுபாவோட அப்பா இதுக்கப்புறம் நீ ஹாஸ்பிட்டல் போப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வேற ஹாஸ்பிட்டலுக்கு நீ வேலைக்கு போ, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போகாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சுபாவும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வேலை தேடி அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழியா இவங்களுக்கு ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலா கிடைக்குதுங்க. அங்கேயும் வேலைக்கு போய் சேர்றாங்க. சேர்ந்து கொஞ்ச நாள் இவங்களுக்கு நைட் டியூட்டில தாங்க ஃபர்ஸ்ட் சேர்ந்ததுமே இருந்திருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த அமானுஷம் பின்தொடர்ந்து வர மாதிரியான எந்த ஒரு உணர்வுமே கிடையாது. அதன் பிறகு அந்த ஹாஸ்பிட்டல்ல பகல் டியூட்டி நைட் டியூட்டி மாத்தி மாத்தி போடுறாங்க. யார் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த சுபா அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாம நல்லபடியா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இந்த சுடலை மாடன் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை சிஸ்டர். நான் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப வருஷமா ஒரே ஹாஸ்பிட்டல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா மற்ற 2 ஃப்ரெண்ட்ஸுமே அந்த ஹாஸ்பிட்டல்ல விட்டு அப்பவே இந்த சுபா நின்னாங்க இல்லையா, அதுக்கப்புறமா ஒரு மாசம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல, அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அவங்களும் நின்னுட்டாங்க. இப்போ அவங்களும் வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சுபாஷினி அப்படின்றவங்க தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க நமக்கு. அந்த ஆன்மா எதுக்காக என்னை பின்தொடர்ந்து வந்துச்சு அப்படின்றது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல சிஸ்டர். ஆனா இப்போ நான் நிறைய ஆக்சிடென்ட் கேஸ்லாம் பாக்குறேன், இந்த மாதிரி டெத்தான நிறைய கேஸ்லாம் பாக்குறேன். ஆனா எனக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு அமானுஷமும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்காது அப்படின்னு சொல்லி நாங்களும் இந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டை கேட்கணும் அப்படின்னா நீங்க நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரியான சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில அமானுஷ்யமான திகிலான ஹாரரான நிகழ்வு ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.